விளாத்திக்குளம் அருகே தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடை மற்றும் மதிய உணவு பரிமாறிய அமைச்சர் கீதா ஜீவன். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எட்டயபுரம் பேரூராட்சி அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் புத்தாடை வழங்கி மதிய உணவு பரிமாறினார். அதனைத் தொடர்ந்து எட்டயபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் உள்நோயாளிகளுக்கு தேவையான உணவுகளையும் வழங்கினார். அதனையும் தொடர்ந்து எட்டயபுரம் டிரஸ்ட் மனநல காப்பகம் மற்றும் முதியோர் இல்லத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காப்பகத்தில் உள்ள அனைவருக்கும் மதிய உணவை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், எட்டயபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் ராமலட்சுமி சங்கர நாராயணன், எட்டயபுரம் நகர செயலாளர் பாரதி கணேசன், திமுக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.